ஹாய் நண்பர்களே, welcome to Tamil box office update. இது உங்க tamil Reel news channel. இந்த வருஷம் 2025ல நம்ம தமிழ் சினிமா பாக்ஸ் ஆஃபீஸ்ல என்ன நடந்தது, யார் ஜெயிச்சாங்க, யார் தோத்தாங்க, பட்ஜெட் எவ்வளோ, வசூல் எவ்வளவுன்னு யூடியூப்ல பரபரப்பாக பேசப்படுற இந்த உண்மையான தகவல்களை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்பர் 1 இடத்துல இருக்கிறது வேற யாரும் இல்லை, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான Coolie திரைப்படம் தான் 2025இல் மெகா வசூல் சக்கரவர்த்தி. மொத்த பட்ஜெட் படம் 350 கோடியிலிருந்து 400 கோடி வரை. உலக அளவிய மொத்த வசூல் 518 கோடி. சுமார் 350 கோடிகளை தாண்டி பிரம்மாண்டமான பட்ஜெட்டில் உருவான இந்த படம் உலக அளவில் 500 கோடிக்கு மேல் வசூல் செஞ்சு 2025 அதிக வசூல் செய்த படம் என்ற சாதனையை படைச்சிருக்கு. ரஜினி எனும் அசுரனின் பாக்ஸ் ஆபீஸ் பவர் தமிழ்நாட்டிலும் 150 கோடியை தாண்டி வசூல் வேட்டை நடத்தியுள்ளது. ரஜினியின் 50வது ஆண்டு சினிமா வாழ்க்கையில் இது ஒரு மாபெரும் மைல்கல். இரண்டாம் இடம் குட் பேட் அக்லி. இரண்டாவது இடத்தில் இருக்கிறவர் நம்ம ultimate star Ajith Kumar. Good bad ugly படம் தான் இந்த லிஸ்ட்ல இரண்டாவது இடத்துல இருக்குது. ஒரு மாஸ் கமர்ஷியல் கம்ப்ளீட் என்டர்டைனரா ரிலீஸ் ஆன இந்த படம் அஜித் ரசிகர்களுக்கு ஒரு பெரிய ட்ரீட். 250 கோடி முதல் 270 கோடி வரை தோராயமாக பட்ஜெட் போட்ட இது உலக அளவில் மொத்த வசூல் 248.25 கோடி. அஜித் படங்களில் பாக்ஸ் ஆபீஸின் வேகம் எப்போதுமே அதிகம். சுமார் 250 கோடி பட்ஜெட்டுக்கு மேல் உருவான இந்த திரைப்படம் 248 கோடிக்கு மேல் வசூல் செஞ்சு இந்த ஆண்டின் டாப் கமர்ஷியல் ஹிட் படங்களில் ஒன்றாக மாறியிருக்கு. தமிழ்நாட்டில் மட்டும் முதல் வசூல் 30 கோடியை தாண்டி அஜித் குமாருக்கு 2025இல் ஒரு சாலிட் வெற்றியை கொடுத்துள்ளது. மூன்றாம் இடம் டிராகன், Pradeep ரங்கநாதனின் ஹாட்ரிக் ஹிட். அடுத்தது இளைஞர்களின் ஃபேவரட் இயக்குனர் நடிகர் Pradeep ரங்கநாதனின் டிராகன். இந்த திரைப்படம் தான் 2025இல் மூன்றாவது அதிக வசூல் செய்த திரைப்படம். உலகளவிய மொத்த வசூல் 150 கோடி, 150.50 கோடி. லவ் டுடேக்கு அப்புறம் Pradeep ரங்கநாதனின் மார்க்கெட்டுக்கு வேல்யூ வேற லெவல் உயர்ந்துருச்சு. ஆனால் டிராகன் படத்துக்கு இளைஞர்கள் மத்தியில் பெரிய வரவேற்பு கிடைச்சது. இந்த படம் சுமார் 150 கோடி ரூபாய்க்கு மேல் வசூல் செஞ்சு Pradeep ரங்கநாதனுக்கு ஒரு பிளாக் பஸ்டர் வெற்றியை கொடுத்தது. அவருக்கு ஹாட்ரிக் ஹிட் அடித்த படமா இது அமைஞ்சிருக்குது. ஆக மொத்தம் 2025ல Coolie 500 கோடி கிளப் சேர்த்து முதலிடத்தில் இருக்குது. குட் பேட் அக்லி 248 கோடி வசூல் செஞ்சு இரண்டாம் இடத்துல இருக்குது. டிராகன் 150 கோடி வசூல் செஞ்சு மூன்றாம் இடத்துல இருக்குது. இந்த புள்ளி விவரங்கள் எல்லாமே வர்த்தக ஆய்வாளர்கள் கொடுத்த தகவல்கள். நண்பர்களே, 2025 இந்த அதிரடியான பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? மறக்காம வீடியோக்கு லைக் கொடுங்க. இந்த தகவல்களை சினிமா ரசிகர்களோட ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான சினிமா சம்பந்தமான உண்மை மற்றும் துல்லியமான அப்டேட்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பெல் ஐக்கானையும் தட்டிடுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம். Thank you.